கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் ஏழு பதினைந்து. குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். இல்லையா? இந்த வசனத்துக்கு சரியான ஆளு வேதத்தில் யாருன்னு பார்க்கும்போது ஆமான் சொல்லி ஒரு மனுஷனை குறித்து பார்க்கிறோம் எஸ்தர் புஸ்தகத்தில். இந்த ஆமான் யூத மக்களை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறார். அதே நேரத்தில் மொர்தெகாயை மொர்தெகாய் வாசல் காக்கிறவன், மொர்தெகாய் எஸ்தர் ராஜாத்தியினுடைய சிறிய தகப்பனார். ஆகவே இந்த மொர்தெகாயை தீர்த்து கட்ட வேண்டும். மொர்தெகாயினால் தானே எஸ்தருக்கு பதவி, எஸ்தர் ராஜாத்தி ராஜாவின் இடத்துல கேட்கிற காரியம் செய்யப்படுகிறது. ஆகவே இந்த மொர்தெகாயை காலி செய்யணும் சொல்லி அவன் தூக்கு மரத்தை செய்யறான். மொர்தெகாயை தூக்கில போடணும்னு சொல்லி ஆமான் தூக்கு மரத்தை செய்யறான், செய்தான். ஆனாலும் பாருங்க, இந்த மொர்தெகாய் வாசப்படியில காக்கிறவன், காவல் காக்கிறவன், இந்த ஆமான் ராஜாவை காரியத்துல குறுக்கிட வரான், ராஜாவினுடைய காரியத்துல குறுக்கிட வரான்னு சொல்லி ஆமானுடைய அந்த சதி திட்டத்தை மொர்தெகாய் அறிவிச்சிடறான். ஆகவேதான் பார்க்குறோம், இந்த மொர்தெகாய்க்கு செய்த தூக்கு மரம் கடைசியில ஆமானை தூக்கி போட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. அதுதான் இந்த வசனம் அழகா சொல்லுது, தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான்னு சொன்னது போல, வினை விதைக்கிறவன் வினை அறுப்பான், திணை விதைக்கிறவன் திணை அறுப்பான். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட காரியங்களை நாம் ஈடுபடாதபடிக்கு நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நமக்கு நடக்கும். ஆமான் நமக்கு ஒரு பாடமாக அமைகிறான். ஆமானை போல இல்லாதபடிக்கு நாம் மாறுவோம். தொடர்ந்து கர்த்தருடைய வழியிலே நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல ஆண்டவரே, கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. தான் வெட்டின குழியிலே தானே விழுந்தான் சொல்லி ஆமான் நினைவிலே கொண்டு வந்தீரே ஸ்தோத்திரம். ஆக நாங்கள் அப்படி ஆமானை போல நடக்காதபடிக்கு நேர்மையாய் நீதியாய் நடந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.